ரெண்டாவது ஒரு கேள்வி, இந்த என்ஐஏ விசாரணைக்கு நீங்கள் உட்படுத்தப்பட்டீங்க, அதை போயிட்டு வந்தீங்க, அதிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் வந்து என்றைக்கும் வந்து போயிட்டுருக்கு. naam tamilar கட்சியினுடைய அதில் சிக்கி இருக்காங்க, வெளிநாட்டு நிதி வந்து அவங்கக்கிட்ட நிறைய குவிஞ்சிருக்குது, அவங்க வந்து ஒரு தீவிரவாத டீமோட சேர்ந்து தொடர்பில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து அதை பற்றியான விமர்சனம், இன்றைக்கி கூட அதை பற்றி ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறாங்க. என்னதான் நடந்தது அதில்? என்ன முதல்ல உங்ககிட்ட கூப்பிட்டு இருந்தாங்க, என்ன விசாரிச்சாங்க?
கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி காலையில் ஒரு 7:30 மணி இருக்கும்.
ம் ம்
அந்த சமயத்தில் நான் அலுவலகத்தில் தான் இருந்தேன். அலுவலகத்தை தூங்கிட்டு இருக்கிறப்ப எழுப்பி இந்த மாதிரி நெல்லை மதிவாணன், தம்பி தென்னங்க விஷ்ணு அவங்க வீடுகளில் வந்து என்ஐஏ சோதனை பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
என்ஐஏ சோதனை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, என்ஐஏவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இல்லைன்னா தமிழக காவல்துறையாக இருக்கும் நல்லா பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். திரும்ப ஆலங்குளம் பொறுப்பாளர்கிட்ட பேசினேன். பேசுகிறப்ப அவரும் என்ஐஏ மாதிரி தான் தம்பி தெரியுது, ஒருத்தர் என்ஐஏன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ஐஏ இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து அலைபேசி எடுத்து பார்த்தா ப்ளீஸ் சென்ட் the acknowledgement அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு வாட்ஸ்அப்பில். என்னன்னு பார்க்குறப்ப ஒரு படம் பார்க்குறப்ப என்ஐஏ நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அப்படின்னு போட்டு சம்மன் அனுப்பப்பட்டுருந்துச்சு. அதாவது சரியாக சொன்னால் சரியாக 7:30 மணிக்கு அது அனுப்பப்படுது. 2ஆம் தேதி காலைல 9:30 மணிக்கு நீங்கள் வந்து என்ஐஏ அலுவலகத்தில் ஆஜராகணும் அப்படின்னு.
மெசேஜ் வந்த அன்னைக்கே. ம்
அப்போ 2 மணி நேரத்தில் 7:30 மணிக்கு வந்து 9:30 மணிக்கு ஆஜராக சொல்கிறாங்க. அப்போ நான் உறுதிப்படுத்துகிறேன், அப்போ அதுவும் என்ஐஏ தான் இருக்கணும் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறேன். உறுதிப்படுத்துகிற என்ன பண்ணலாம்னு கேட்குறப்ப நம்ம தரப்புலேருந்து பேச சொல்கிறாங்க. அழைப்பு வந்துச்சு. என்ஐஏ டிஜிபி நினைக்கிறேன், முருகன் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு.
டிஎஸ்பி முருகன்.
டிஎஸ்பி முருகன்னு ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு.
ம்
பேச சொன்னாங்க. பேசுகிறப்ப ஆஜராகணும்னு சொன்னாங்க. ஐயா திருச்சியில் ஆர்ப்பாட்டம் இருக்குது, ஆர்ப்பாட்டம் அந்த இதுக்கு போக வேண்டியிருக்கு, அதனால் மாற்று தேதி சொல்லுங்கன்னொன்னே அவர் பேசிட்டு வந்து அங்கே பேசிட்டு வந்து 5ஆம் தேதி ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரிங்கன்னு வச்சுட்டேன். அதுக்கும் பிறகு எனக்கு தான் முதல்ல தேதி கொடுக்கப்பட்டுச்சு 5ஆம் தேதி. அதுக்கு இடையில வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் இறந்து போயிட்டதால நான் முதல் நாளே சொல்லிட்டேன், இந்த மாதிரி சூழல் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் 8ஆம் தேதி ஆஜராகுங்க அப்படின்னாங்க. 7ஆம் தேதி அண்ணன் சாட்டை துரைமுருகன், அண்ணன் மதிவாணன் இவங்க ஆஜராகிறாங்க. திரும்ப 8ஆம் தேதி நான் போய் ஆஜராகிறேன். இல்லை அடிப்படையில் நான் போய் இந்த அந்த அந்த சம்மன் வந்தப்போ சம்மனில் படித்தப்ப சேலம் ஓமலூரில் வந்து இந்த வெடிகுண்டு தயாரித்தாங்க, வெடிகுண்டு அப்புறம் இந்த துப்பாக்கி தயாரித்தாங்க யூடியூப் பார்த்துங்கிறதா வழக்குன்னு எனக்கு அது புரிதல் இருந்துச்சு. நான் வழக்கு விசாரணைக்கு போய் அங்கே ஆஜராகிறப்ப அதிகாரிகிட்ட என்ன எடுத்தோடனே அவர் இடம் கேட்கிறார், என்ன வழக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறாரு. சேலம் ஓமலூரில் வந்து இந்த வெடிகுண்டு தயாரிச்சாங்களே அதானே, இல்லை அப்படிங்கிறாரு. அப்போதான் நமக்கு என்ன வழக்குன்னு தெரியுது. அது இல்லை, ஜெர்மன்லேருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. ஜெர்மன்லேருந்து சீலன் முருகன் ஒருத்தர் கூப்பிட்டாரு. அந்த அழைப்பு சொல்லி அவர் யார் என்னன்னு கேட்குறாங்க. அப்புறம் எனக்கு எடுத்து காமிக்கிறாங்க, ஒரு ஒரு காகிதத்தில் வந்து அச்சிட்ட காகிதத்தில் காமிக்கிறாங்க, இந்த தேதியில் உனக்கு அழைப்பு வந்திருக்கு அப்படின்னு. எனக்கு ஜெர்மனிலே அழைப்பு வந்துருக்கு, நான் எடுக்கலை, அலைபேசி எடுக்கல, தவறு அழைப்பாக மாறிடுச்சு. மற்றவங்க கூப்பிட்டு பேசியிருக்காங்க, கூப்பிட்டதுக்கு பேசியிருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க. ஈழத்தமிழ் சொந்தங்கள் வந்து பல நாடுகள்லேருந்து பேசுவாங்க, வாழ்த்துவாங்க, பாராட்டுவாங்க, இல்லை ஆறுதலாக பேசுவாங்க, இல்லை வந்து அவங்க மனக்குமுறலை வெளிப்படுத்துவாங்க, இல்லை மாற்று கருத்து தான் சொல்லுவாங்க. அப்படி எண்ணற்ற உறவுகள் அழைப்பதால் சில அழைப்புகளை எடுத்து பேச முடியும், சில பேச முடியாமல் போகும். அப்படி அண்ணன் மதிவாணனும் அண்ணன் துரைமுருகனும் சில இடங்கள் எடுத்து பேசியிருக்காங்க. யார் என்னன்னு தெரியல, எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது. அது தொடர்பாக பெரிய எல்லாம் இது பண்ண மாட்டாங்க, பேசுவாங்க, வச்சிருவாங்க. அப்படிதான் அப்படி வச்சிருக்காங்க. நான் அழைப்பை தவறி விட்டுட்டேன், அவ்வளவுதான்.
ம்
இதுதான் விசாரணைக்கான முகாந்திரம், இதுதான் என்ஐஏ அந்த சோதனைக்கான முகாந்திரம். இதுல எங்களை யாரையும் வந்து குற்றஞ்சாட்டப்பட்ட தரப்பா அதை சொல்லிட்டாங்க.
இல்லை, இதுதான் காரணன்றதை உங்ககிட்ட விளக்கிட்டாங்க.
இதை வந்து குற்றஞ்சாட்டப்பட்ட தரப்பா எங்களை இதுல பார்க்கல, மாறா வந்து ஒரு சாட்சி தரப்பா சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க அப்படிங்கிற அடிப்படை தான் அவங்க கூப்பிடுறாங்க.
ம் ம் ம்
அதிகாரிகள் வந்து அங்க என்ஐஏ அலுவலகத்துக்கு நான் வந்து 8ஆம் தேதி போனப்ப காலையில 10:30 மணிக்கு உள்ள போறேன், மாலை 6:15 வெளில வர்றேன். இந்த ஏறக்குறைய 7.75 மணி நேரம். அதை மதிய உணவு இடைவேளையை விட்டாங்க, போய் சாப்பிட்டு வெளில கூட வாங்கன்னாங்க. இல்லைங்க மொத்தம் முடிச்சே போகிறோம் அப்படின்னு நானும் தம்பி விஷ்ணு இருந்தோம். அந்த 7.75 மணி நேரத்தில் வந்து மொத்தமாக வந்து பார்க்குறப்ப ஒரே ஒரு நிமிஷம் கூட நிதி தொடர்பான எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்கல. நிதி தொடர் அது கேள்வியும் இல்லை, அது வழக்கும் இல்லை.
வெளிநாட்டு நிதின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. சரி, 7 மணி நேரம் 7 மணி தொடர்ச்சி விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்களா?
அல்ல தொடர்ச்சியாக அவ்வளவு கெடுபிடியான விசாரணை இல்லை.
இடையில
உண்மையாக சொல்லணும்னா அதிகாரிகள் வந்து ரொம்ப இலகுவாக இருந்து ரொம்ப இலகுவான ஒரு இதாக வச்சுருந்தாங்க. ரொம்ப சாதாரணமாக கேட்டாங்க. நம்ம சாதாரணமாக ரொம்ப நம்ம கடினமாக உணர்ந்துடக்கூடாது, நெருக்கடியை உணர்ந்துடக்கூடாதுங்கிறதுனால அவங்க ரொம்ப இயல்பாக நடத்தினாங்க, கண்ணியமாக நடத்தினாங்க, கனிவோடு நடத்தினாங்க, ரொம்ப மரியாதையாக மதிப்போட பேசினாங்க. அதில் எந்த இதுவும் இல்லை. காலையிலேருந்து வந்து மதியம் வரைக்கும் வந்து
குடும்ப விவகாரம் உங்களை பற்றியான பின்ன
எங்கேருந்து வந்தீங்க, எப்படி naam tamilar கட்சியில் வந்தீங்க, அது அந்த எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டாங்க. அதாவது 2009-10 இந்த காலகட்டங்களில் எப்படி இன உணர்வு வருது, இன உணர்வு வந்து எப்படி naam tamilar கட்சி பக்கம் வர்றேன், எப்படி naam tamilar கட்சி வர்றேன் அப்படின்லேருந்து எப்படி பேச்சாளரை மாறினேன் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாங்க. naam tamilar கட்சி வந்த பிறகு எந்த பேச்சு வந்து அண்ணன் வந்து பாராட்டினாரு அப்படின்னு எல்லாத்தையும் மதியம் வரைக்கும் அதை எல்லாத்தையும் குறிப்பெடுத்துக்கிட்டாங்க.
ம்
மதியத்துக்கு பிறகும் கொஞ்சம் பெரிய இது இல்லை. அப்புறம் அலைபேசி எடுத்து அலைபேசியை முழுமையாக சோதனை பண்ணி யார் யார் என்னென்னு கேட்டுக்கிட்டாங்க. அலைபேசியை வாங்குற மாதிரி வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அலைபேசி தேவைன்னா பிறகு சரி வாங்க, ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு வாங்க, வந்த பிறகு நீங்கள் அதில் உள்ள தகவல்களை அப்புறம் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப என்ஐஏக்கு போகணும். அதில் பார்க்குறப்ப அவங்களோட அதிகாரிகள் அந்த விசாரணை முறையில் எந்த கடுமையும் இல்லை. எந்த இடத்தையும் நம்மளை ஒரு சங்கடப்படுத்தணும்னோ இல்லை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கணும்னோ அப்படி எங்கேயுமே இடத்துல ரொம்ப மதிப்போட மரியாதையோட கனிவோட நடத்தினாங்க. அதற்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா இதுல வெளி உலகம் தொடர்றது போல நிதி முறைகேடு, கோடிக்கணக்காக பணம் வந்துச்சு அப்படி ஒரு கேள்வியே இல்லை.
இல்லை, அதுதான் முழுக்க முழுக்க பண பரிவர்த்தனை சம்பந்தமாக.
என்னகிட்ட முழுசா கேட்கல, மற்றவங்ககிட்ட கேட்டிருந்தா கூட அந்த கேள்வி வந்து அதிகாரப்பூர்வம் மட்டும் தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில் கேட்டிருப்பாங்களே ஒழிய வழக்குக்கும் இந்த விசாரணைக்கும் நீதிக்கும் சம்மந்தமே கிடையாது.
கேட்கவே ம் ம் ம்
இதுல அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த ஜெர்மன் அழைப்பு தான் பிரச்சனை ஒழிய நிதியே சிக்கல் கிடையாது, நிதியே லட்சம் கிடையாது.
உங்ககிட்ட அது சம்மந்தமாக எதுவும் கேள்வி கேட்கல.
என்னட்ட அது கேட்கவே இல்லை, என்னட்ட நிதி தொடர்பாக எதுவும் கேட்கல, அதை பத்தி பெருசா இது பண்ணிக்கல.
சரி சரி. அந்த தொடர்பு விஷயத்தில் என்னென்னலாம் ஏன் அவ்வளோ இதுவாக கேட்குறாங்க?
அது
அது யாருன்னா பேசியிருக்காங்கன்றதுக்காக வேண்டியா?
எனக்கு என்ன நான் என்னவா கருதுறேன் அப்படின்னா, நான் வந்து இது அரசியல் பழிவாங்கல், பாஜகவோட காய் நகர்த்தல் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா வந்து உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ, மத்திய வருமான வரித்துறை ஐடி, மத்திய அமலாக்கத்துறை இடி, இந்த தன்னாட்சி அமைப்புகள் அஞ்சுமே இன்னைக்கு பாஜகவின் கரங்கள் இருக்கு.
ம் ம்
அதோட பாஜகவோட தலையீடை வந்து இந்த அஞ்சுலையும் வந்து தவிர்க்கவே முடியலை.
ம்
பாஜக நினைக்கிறது நடக்குது, அது வெளிப்பட நமக்கு தெரியுது. இது தன்னாட்சி அமைப்புகளே இந்த நிலைமையில் இருக்கு அப்படின்னா, இது என்னங்கிறது தேசிய புலனாய்வு முகாமை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருது.
ம்
ஐயா அமித்ஷாவோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. 2009 காலகட்டங்களில் வந்து மும்பை குண்டுவெடிப்பின் போது ஐயா அன்னை உள்துறை அமைச்சர் இருந்த ஐயா ப சிதம்பரம் இந்த சிபிஐ பத்தாது, இதை விட வானளாவிய அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தேசிய புலனாய்வு முகாமை உருவாக்குறாரு.
சர்வதேச தரத்தோடு ஒன்று வேணும்.
2019 இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா அமித்ஷா அவர்கள் அதுக்கு அதிகப்படியான அதிகாரங்களை இன்னும் கூட்டுறாங்க. இணைய குற்றங்கள் உள்ளடக்கம், தனிப்பட்ட ஒருவர் செய்யக்கூடிய வன்முறையை கூட பயங்கரவாதம், அவர் தீவிரவாத இயக்கத்தோட தொடர்புல இருக்கணும் அவசியம் இல்லை, அதுல வந்து அவர் பங்கு செலுத்தணும் அவசியம் இல்லை. தனிப்பட்ட ஒருத்தரோட தனிநபர் வன்முறையை பயங்கரவாதமாக தீவிரவாதமாக சித்தரிச்சு அவரை வந்து என்னைய பிணைக்கலாம்ங்கிற அளவுக்கு கடுமையான அதிகாரங்களை வந்து வானளவிய அதிகாரங்களை வந்து ஐயா அமித்ஷா 2019 திருத்தம் பண்றாங்க. 2009 கொண்டு வந்தப்பையும் மாநில தன்னாட்சி பேசக்கூடிய திமுக ஆதரிச்சு, 2019 பாஜக கொண்டு வந்தப்பையும் திமுக ஆதரிச்சு. இந்த எண்ணெயை வைத்துக் கொண்டு naam tamilar கட்சியை அச்சுறுத்தவும் முடக்கவும் பார்க்கறாங்கிறதா என்னோட வாதம். ஏன்னா இதுல பாஜக இதுல திமுகவுக்கு எந்த பங்கும் இல்லை.
பாஜக திமுக ரெண்டையும் சொல்றீங்களா?
ஆனா திமுக இதை ரசிக்குது. இதுல மத்திய வருமான வரித்துறை வந்து naam tamilar கட்சி அலுவலகத்திலேயோ இல்லை naam tamilar கட்சி சார்ந்த யாராவது வீடுகள்லையோ சோதனை போட்டால் இதுவும் கிடைக்கப்படுதில்லை, அமலாக்கத்துறை சோதனை போட்டால் இதுவும் கிடைக்கப்படுதில்லை.
ம்
அப்ப என்ன நம்ம வெளிப்படையாக நீங்க சொல்றப்ப வந்து கோடிக்கணக்காக பணம் வருது, பல நூறு கோடி பணம் புழங்குது அப்படின்னு சொல்லலாமே ஒழிய யதார்த்தத்துல பணத்துக்கு கஷ்டப்படுறாங்க, பொருளாதார பின்புலம் இல்லை, அது பெரிய தடையா இருக்குங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அப்ப வருமான வரித்துறை அனுப்பி எந்த பயனும் இல்லை, எந்த பயனும் கிடையாது. நான் வருமான வரி கட்டி தானே வருமான வரித்துறை வர்றதுக்கு.
ம்
அப்புறம் புலனாய்வு மத்திய புலனாய்வுத்துறை வர முடியாது, சிபிஐ வர முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் விலக்கு போட்டிருக்கிறதால இந்த செந்தில் பாலாஜி கைது நினைக்கிறேன். அதுக்கும் பிறகு அந்த சிபிஐக்கான பொது ஒப்புதலை வந்து தமிழ்நாடு அரசு ரத்து பண்ணிருக்கிறதால வர முடியாது.
ஒப்புதல் இல்லாமல் வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
அப்ப அமலாக்கத்துறையும் முடியாது. அப்ப என்ன இருக்குது? எண்ணெயை அனுப்பு, பயங்கரவாதி தீவிரவாதின்னு காமிக்கலாம்.
ம்.
எண்ணெய் அனுப்புனா பயங்கரவாதி தீவிரவாதின்னு காமிக்கலாம். ஏன்னா அவங்க விடுதலை புலிகளை ஆதரிப்பாங்க, அதையே காரணமாக காட்டி அச்சுறுத்தலாம்.